Three, two, one.
Hi friends, எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். Welcome to Sangeeth book channel. இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க இந்த டெக்கரேஷன்ஸ் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருக்கலாம். என்னோட இந்த வீடியோல நான் எதை பத்தி ஷேர் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு என்ன வந்திருக்குன்னா ஒரு ஐடியா வந்திருக்கும். எங்க ஸ்கூல்ல ரொம்பவே சிறப்பா தமிழர் திருநாளை நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். அதாவது பொங்கல் செலிப்ரேஷன் எங்க ஸ்கூல்ல போயிட்டு இருக்குது. ஸோ எங்க குழந்தைங்களாம் ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. ரொம்ப அழகா ரெடியாகி வந்திருக்காங்க. பாருங்க, போர்ட் டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறைய ஃப்ளவர் டெக்கரேஷன் எங்க குழந்தைங்களுக்காக நாங்க பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க, எங்க ஸ்கூல்ல எங்க டீச்சர்ஸ் நாங்க எல்லாரும் சேர்ந்து போட்ட பொங்கலுக்கான கோலம். எங்க குழந்தைங்க இந்த கோலத்தை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. அதே மாதிரி இப்பதான் நாங்க வந்து பொங்கல்லாம் செஞ்சு அழகா பூஜை எல்லாம் சூரிய பகவானுக்கு ரொம்பவே அழகா நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா பொங்கல் பூஜை முடிச்சிருக்கோம். பொங்கல் வச்சிருக்கோம். பாருங்க, சக்கரை பொங்கல் வச்சிருக்கோம். அதே மாதிரி எல்லாரும் சாப்பிடுவாங்க, சூப்பரா இருக்கும். நாங்க வச்ச சக்கரை பொங்கல் எங்க குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதே மாதிரி கரும்பும் எங்க குழந்தைங்களுக்காக ஸ்பெஷலா நாங்க வாங்கிட்டு வந்து பொங்கல் கரும்பு எல்லாமே எங்க குழந்தைங்களுக்கும் அவங்களோட பேரண்ட்ஸ்களுக்கும் நாங்க கொடுப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா wish you happy Pongal once again friends. அதே மாதிரி எங்க ஸ்கூல்ல நாங்க எப்படி எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிருக்கோங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி எங்க வீட்டுல எங்க ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா எங்க குழந்தைங்க ரொம்பவே அழகா சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, சூப்பரா தோரணம் எல்லாம் போட்டு எங்க குழந்தைங்களுக்காக நாங்க ரெடி பண்ணிருக்கோம். எங்க குழந்தைங்க கேர்ள் பாப்பாலாம் எப்படி வந்திருக்காங்க தெரியுமா? அப்படியே பட்டு பாவாடை சட்டையில சும்மா சூப்பரா அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. அதே மாதிரி எங்க பாய்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேஷ்டி சட்டையில சும்மா கலக்கலா வந்திருக்காங்க. வாங்க, எங்க குழந்தைங்க எப்படி வந்திருக்காங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த வீடியோவை எங்க குழந்தைங்களை நீங்க பார்த்தாலே பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ண போறீங்க. ஏன்னா எல்லா குழந்தைங்களுமே சூப்பரா ரெடி ஆகி ரொம்ப கியூட்டா அப்படி வந்திருக்காங்க. பாருங்க, எங்க குழந்தைங்களுக்காக நீங்க எப்பவும் கொடுக்குற எங்க குழந்தைங்க ரெடியா இருக்கிறத பார்த்தாலே மனசளவுல ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. பாருங்க, எங்க குட்டீஸ் எப்படி சூப்பரா கலக்கலா ரெடி ஆகி வந்திருக்காங்க. பாரம்பரிய உடையில எல்லாருமே வந்திருக்காங்க. குட்டீஸ் எல்லாரும் பாருங்க, வேஷ்டி சட்டை ஆதி முருகன் பாருங்க, செம்ம அழகா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களோட யாத்து யாத்விக்கோட ட்ரெஸ் பாருங்க, செம்மையா இருக்குல்ல, கலர்ஃபுல்லா வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எங்களோட மகிழ் மித்ரன் வாட்ச் எல்லாம் கட்டிட்டு செம்ம அழகா சூப்பரா ஆரஞ்சு கலர் ஷர்ட்ல வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களோட ஃபிஷ் ஃப்ரெண்ட் செம்ம கியூட்டா வந்திருக்காங்களா பாருங்க, இவங்களுமே செம்ம சூப்பரா வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் எங்களோட குகன் இங்க பாருங்க, துண்டெல்லாம் போட்டு வந்திருக்காங்க. பட்டு வேஷ்டி சட்டை போட்டு துண்டு போட்டு வந்திருக்காங்க. செம்ம அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் எங்களோட எங்களோட யார் இவங்க?
Yeah.
யார் நீங்க?
Ah.
யாஷ். ஆமா, யாஷ் அதர்வா செம்ம அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் எங்களோட குட்டி ஹீரோ எங்களோட திக்ஷன் பாருங்க, செம்ம ஹைட் இவரு. இங்க பாருங்க, சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பட்டு சட்டையில செம்ம அழகா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களோட கோகுல் பாருங்க, இது ஒரு மாதிரியான கிரீன் கலர் பட்டு வேஷ்டி சட்டையில வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்களோட Darshan. Darshan say hi.
Hi.
Hi. Super. Next இங்க பாருங்க, எங்களோட மகிழ்மாறன் செம்ம அழகா ரெடி ஆகி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் எங்களோட ஹரிசரண் இங்க பாருங்க, மிஸ்ஸு ஹரிசரனும் மேட்சா வந்திருக்காங்க. செம்ம கியூட்டா இருக்காங்க இல்லையா? ஹரிசரன் ரொம்பவே அழகா இருக்காங்க. நெக்ஸ்ட் பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப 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 ஜெபி, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஜெபி செம்ம அழகா புதுசா எடுத்து போட்டு விட்டுருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்காங்க. சே ஹாய் சொல்லிடுங்க பாய்ஸ் எல்லாம். ஹாப்பி பொங்கல் சொல்லிடுங்க. சத்தமா சொல்லுங்க.
Happy Pongal.
Hi சொல்லுங்க. சூப்பர். நெக்ஸ்ட் எங்களோட ஏஞ்சல்ஸ் பார்க்கலாமா? எங்க ஸ்கூலோட குட்டி குட்டியான ஏஞ்சல்ஸ் ரொம்ப அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. மீ ரொம்ப ரொம்ப எங்க ஸ்கூல்ல ரொம்ப பெரியவங்க இவங்க தான். Suyasha.
Hi, say hi.
Hi, say hi.
Hi.
Hi. இங்க பாருங்க, அழகா பட்டு பாவாடை சட்டை போட்டு இப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எங்க ஸ்கூலுக்கு வந்தவங்க இந்த சுயாஷா பாப்பா தான். ரொம்ப ரொம்ப எங்க ஸ்கூல்ல வந்து ரொம்ப வயசு அதிகமா இருக்கிறவங்க இவங்க தான். எல்லாருக்கும் ரொம்ப பெரியவங்க இவங்க தான். ஹாய் சொல்லிடுங்க.
Hi.
Okay, super. Next பாருங்க, எங்களோட அசிரா. அசிராவோட Dress பாருங்க, பீகாக் கிரீன்ல செம்ம அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் எங்களோட பெல்சிட்டா. இங்க பாருங்க, மரிய பெல்சிட்டாவோட Dress செம்ம சூப்பரா வந்திருக்காங்க பாருங்க.
Maria.
Hi சொல்லிடுங்க மரியா.
Felicita.
Super. Next எங்களோட யார் இவங்க? இவங்க யார் இவங்க? ஆமினா ஜைனப். இங்க பாருங்க, செம்ம அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் எங்களோட யோகிதா டைசன் பாருங்க, ரோஜா பூலாம் சூப்பரா வந்திருக்கு. ரோஜா பூலாம் வச்சுட்டு அழகா அவங்களுமே ஒரு ரோஜா பூ மாதிரி ரொம்ப அழகா நெத்திச்சுடி எல்லாம் போட்டு இடுப்புல ஒட்டியானெல்லாம் கட்டிட்டு வந்திருக்காங்க. எங்க ஏஞ்சல்ஸ்லாம் பாருங்க, இங்க பாருங்க, ஒட்டியானெல்லாம் போட்டுட்டு வந்திருக்காங்க. செம்ம அழகா இருக்காங்க இல்லையா? நெக்ஸ்ட் எங்களோட ருத்திகா. ஹாய் சொல்லுங்கம்மா.
Hi Rithika.
ரொம்ப சூப்பரா ரெடி ஆகி இங்க பாருங்க, இவங்க Dress costume செமையா இருக்கு பாருங்க. அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. ஜெபின் இங்க நின்னுக்கோங்க. சூப்பர். நெக்ஸ்ட் யார் இருக்கா? நெக்ஸ்ட் யார் இவங்க? இவங்க யார் இவங்க? இவங்க யார் இவங்க? நக்ஷத்ரா. ஹாய் சொல்லுங்க. ஹாய். நக்ஷத்ராவோட Dressுமே பாருங்க, ரொம்பவே அழகா ரொம்ப கியூட்டா சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்காங்க பாருங்க. சூப்பரா ரெடி ஆகி வந்து செம்ம அழகா இருக்காங்க நக்ஷத்ரா. நெக்ஸ்ட் எங்களோட ரக்ஷிதா. இங்க பாருங்க, ரக்ஷிதா செம்ம அழகா வந்திருக்காங்க பாருங்க. ஹாய் சொல்லு. ஹாய். Okay, super. ரொம்ப அழகா எங்க ரக்ஷிதாவுமே ரொம்ப அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் எங்களோட தேஷ்மிதா. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்காங்க பாருங்க. இவங்களோட Dress செம்மையா இருக்கு பாருங்க. எங்களோட ஏஞ்சல்ஸ் எல்லாமே ரொம்ப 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 அழகா வந்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூப்பரா ரோஸ் வேற வச்சுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் யார் இருக்கா இன்னும்? எல்லாருமே சூப்பரா சொன்னேனா? அப்ப எனக்கு எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணுங்க. Okay, super. அடுத்தது பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூலோட ஒரு குட்டி குழந்தை எங்களோட வள்ளி மிஸ் பாருங்க. அவங்களும் பொங்கல் செலிப்ரேஷனுக்காக சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்காங்க. அதை விட ரொம்ப குட்டி குழந்தை எங்க ஸ்கூல்ல ஒரு ஆள் இருக்காங்க. எங்களோட கேத்லின் அக்காவும் இன்னைக்கு செம்ம அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. ஏன்னா நாங்க எல்லாருமே குழந்தைங்க தானே, சோ அதனால செம்மையா ரெடி ஆகி வந்திருக்கோம். அதை விட ஒரு குட்டி குழந்தை எங்களோட சுலோச்சனா அக்கா ரொம்ப அழகா ரெடி ஆகி வந்திருக்காங்க. அது கூட பாத்தீங்கன்னா எங்களோட மேடம் பாருங்க, எங்க ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் மேடம் மிஸ்ஸஸ் சத்யபிரியா மேமும் செம்மையா ரெடியா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேம் திரும்புங்க மேம். ஓகே, அதுக்கப்புறம் நானுமே சூப்பரா ரெடியா வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பர்சன் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா என்னோட கேமராமேன் அவங்க தான், அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. சோ அவங்கள நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது வராது மிஸ்.
கொடுங்க, அப்படியே எடுக்கணும் மிஸ், எடுங்க மிஸ்.
ஆன்ல தான் இருக்கா மிஸ்? ஹாய், ஆன்ல தான் காமிச்சுக்கோங்க.
என்னோட கேமராமேன் பாருங்க, என்னோட சரண்யா மிஸ், அவங்களுமே சூப்பரா ரெடி ஆகி வந்துருக்காங்க. சோ நாங்க எல்லாருமே இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்காக செம்ம அழகா ரெடி ஆகி வந்து எங்களோட பொங்கல் செலிப்ரேஷனை ரொம்பவே ஹாப்பியா இந்த வருஷம் முடிச்சிருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நாங்க இன்னும் பயங்கர சிறப்பா செலிப்ரேட் பண்ணோம். எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டை நீங்க எப்பயுமே கொடுங்க. எங்க குழந்தைங்களுக்காகவும் எங்க ஸ்கூலுக்காகவும் உங்களோட பிளெஸிங்ஸை நீங்க கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Wish you happy Pongal. Bye. Bye.